ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு pothys கடைக்கு தான் வந்திருக்கோம். pothys கடையில் தீபாவளி கலெக்ஷன்லாம் ஏகப்பட்ட வெரைட்டியில் புது கலெக்ஷன் எல்லாமே வந்திருக்கு. இன்னும் தீபாவளி பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே செடி எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. pothysல புது புது சில்க் சேரீ எல்லாமே இப்போ வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த இடத்துல அவங்க பேரை எல்லாமே மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரி, காப்பர் ஜரி இருக்குது, கோல்டு ஜரி எல்லாமே கலந்து தான் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு மேலேயே கலெக்ஷன் நிறையா இருந்தது. இந்த க்ரீன் வித் பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 690. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 615. லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. கீழே லைட் பர்பிளில் சில்வர் ஜரி ஒர்க் ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. லைட் பர்பிள், லைட் பிங்க் எல்லாமே கலந்து வந்திருக்கு. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 1312. இந்த ஒயிட்டு வித்து பிங்க் கலரில் உங்களுக்கு டார்க் பிங்க்கில் பார்டர் வந்துருக்கு பார்த்தீங்களா. இந்த சேரீ ரேட்டு 1519. கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் சேரீயில் புது கலெக்ஷன்லாம் நிறையா கொடுத்துருக்காங்க தீபாவளிக்கு. இங்கே இருக்க சில்க் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா இதோட நேம் வந்து பிரதீபா சில்க்குன்னு போட்டிருக்காங்க. இந்த லேவண்டர் கலர் சேரீ ரேட்டு 965. இந்த லைட் க்ரீன் சேரீ ரேட்டு 1005. இந்த blue with pink colour saree rate 975. இந்த orange with pink colour saree rate 720. நல்ல ஒரு பிங்க் கலர் சேரீ சூப்பராக இருப்பாங்க. சேரீயோட படத்தில் செக்குடு பட்டில் கொடுத்துருக்காங்க. பார்டர் லாங் பார்டராக தான் வந்திருக்கு பிங்க் கலரில். ஃபுல்லாகவே காப்பர் ஜரி ஒர்க்கு தான் வந்திருக்கு இந்த சேரீக்கு. இந்த சேரீ ரேட்டு 825. இங்கே இருக்க இந்த சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட ரேட் 500 ரூபாய்க்கு மேலே தான் இருந்தது. கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ கிளாத் மாதிரி இருந்தது இந்த சேரீ எல்லாமே. Purple with red colour saree rate 715. இந்த பிங்க்கு வித் ஆரஞ்சு கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து டிஷ்யூ சில்க் சேரீ. இந்த பர்பிள் கலர் சேரீ ரேட்டு 715. இது எல்லாமே ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருந்தாங்க இந்த சேரீயில். இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 490. இதில் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா கம்மியான ரேட்டில் கலெக்ஷன் எல்லாமே கலந்தான் இருக்குது. நீங்கள் தேடி பார்த்து செக் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இந்த க்ரீன் கலரில் 490 தான் போட்டிருந்தது இந்த சேரீ. இந்த சில்க் சேரீ பேர் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா அழகழகாக கொடுத்துருந்தாங்க.
இந்த பர்பிள் கலர் சேரீ ரேட்டு 615. இந்த மஸ்டர்ட் கலர் சேரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலரில் பார்டர் லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. மேலே வந்து கொஞ்சம் குட்டி பார்டராக தான் இருக்குது, கீழே லாங் பார்டர் வந்திருக்கு. இதில் கான்ட்ராஸ்ட்டாக தான் உங்களுக்கு ப்ளவுஸும் வருது. இந்த பிங்க்கு வித்து உங்களுக்கு பார்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டார்க் கிரே கலரில் பார்டர் அழகாக கொடுத்துருந்தாங்க. 715 இந்த சேரீ ரேட்டு. இது வந்து சேரீயோட பார்டரில் உங்களுக்கு வயிறு ஊசி பேட்டர்னில் டிசைன் வந்திருந்தது. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 840. இந்த லைட் கலரில் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜெரி வரும்போது பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. இந்த சேரீ வந்து நாராயணி சில்க்குன்னு போட்டிருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 710. இந்த ஆரஞ்சு கலர் சேரீ ரேட்டு 565. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிங்க் கலர் சேரீ அம்பானி சில்க்கு 740. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 795. இது செமி சில்க்கே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க இந்த சேரீக்கு. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் எல்லாமே ஒர்க் வச்சு கொடுத்துருந்தாங்க. ஆரி ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. சேரீ வந்து உங்களுக்கு ப்ளைனாக வரும். ஒவ்வொரு சேரில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளைனாக சேரீயோட பாடத்தில் ப்ளைனாக வரும். பார்டர் மட்டும் குட்டி லேஸ் பார்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு கிராண்டாக அழகாக கொடுத்துருப்பாங்க ஒர்க்கு. 1105 இந்த சேரீயோட ரேட்டு. இந்த கேட்லாக்கில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதான் சேரீயோட டிசைனு ப்ளவுஸோட டிசைனு.
நல்ல ஒரு மெகந்தி க்ரீனில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. டார்க் ப்ளூ கலரில் உங்களுக்கு ஒர்க் வச்ச ப்ளவுஸ் வந்திருக்கு. 1140 இந்த சேரீ ரேட்டு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 925. இது எல்லாமே டிசைனர் சேரீ தான். இதில் வந்து ரன்னிங்லேயே ப்ளவுஸ் வந்துடும். இது ஒரு ரேட் வந்து பார்த்திங்கன்னா 855. இப்போ நம்ம இந்த சில்க் சேரீ எல்லாமே பார்க்குறோம் பார்த்தீங்களா. இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் எக்ஸ்கலேட்டர் பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. பில்லர் ஆஃப் pothysன்னு சொல்லி இந்த செக்ஷனில் ஃபுல்லாகவே உங்களுக்கு கலெக்ஷன் எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்டில் சில்க் சேரீ நிறைய கலெக்ஷன் கொடுத்துருந்தாங்க. இந்த சேரீ ரேட்டு 2165. இங்கே ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு buy one get one offer silk saree இருக்குது. 50% டிஸ்கவுண்ட் சாரீஸ் கலெக்ஷன் இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். நீங்கள் இந்த ஆஃபர் சேரீ எல்லாமே வீடியோவில் பார்க்காதவங்க இதுக்கு முன்னாடி வீடியோவில் செக் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீன் கலர் டிஜிட்டல் பிரிண்ட்டை சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சேரீ ரேட்டு 1115. இந்த கிரே கலர் சேரீ ரேட்டு 2165. சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒவ்வொரு சேரீ எம்ப்ராய்டரி ஒர்க்கில் வச்சு கொடுத்துருந்தாங்க. டிஜிட்டல் பிரிண்ட்டும் வருது, உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க்கும் வருது. இதே பில்லர்ஸ் ஆஃப் pothys வந்து மறுபக்கம் இருக்குது பார்த்தீங்களா. அந்த சேரீ எல்லாமே இதில் பிச்சுவாய் டிசைனில் கொடுத்துருந்தாங்க சில்க் சேரீ. இதில் சாஃப்ட் சில்க்கும் கலந்தான் இருக்குது. இந்த எல்லோ வித்து உங்களுக்கு ரெட் கலரில் முந்தி டிசைன் வந்திருக்கு. 2125 சாஃப்ட் சில்க் இது வந்து. இந்த முந்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜரி ஒர்க்கில் நல்லா அழகாக கொடுத்துருப்பாங்க. சில்வர் ஜரி ஒர்க்கும் வந்திருக்கு, காப்பர் ஜரி ஒர்க்கும் வந்திருக்கு. இதே டிசைன்லேயே பக்கத்தில் வேறு ஒரு கலர் நிறையா இருந்தது.